மூலத்திலேயே ரெண்டு விதமும் இருக்குது. ஒன்று, மோஷன் போகும்போது நிறைய ப்ளீடிங் இருக்கும், ரத்தப்போக்கு இருக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் வலி மட்டும் இருக்கும், ரத்தம் போக்கே இருக்காது. மிஞ்சி போனால் ஒரு சின்ன துளிகள் இருக்கும். இப்போ ரத்தப்போக்கு இருக்குன்னும் போது நமக்கு அதே பார்த்தீங்கன்னா இந்த ஹீமோக்ளோபின் அளவெல்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். இது மாதிரி ரெகுலராக இது மாதிரி ப்ளீடிங் ஆகிட்டே இருந்ததுன்னா அங்கே இருக்கக்கூடிய காயம் வந்து ஆறணும். ஆசன வாயில இருக்கக்கூடிய அந்த ஒரு கட்டி மாதிரி இருக்குது அப்படின்றதும் அங்கே ஒரு வளர்ச்சி இருக்குன்றதும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து வலி கொடுத்து மோஷன் போக விடுவீங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ரெகுலராக மோஷன் போகிறதுமே கஷ்டமாக இருக்கும். ஸோ இது ரெகுலர் லைஃப்பில் டெய்லி இது இருக்கும்போது நமக்கு உணவு முறையிலேருந்து செரிமானத்துலேருந்து எல்லாமே தடைப்படும், பாதிப்பு ஏற்படுத்தும். வயிறு உபசம்லாம் நிறைய நோயாளிகள் சொல்கிறத நாங்கள் பார்க்குறோம். ஸோ இப்போது இந்த மாதிரியான நிலைகளுக்கு முறையான சிகிச்சை முறைகள் உடனடியாக எடுக்க ஆரம்பிங்க. ஸோ முக்கியமாக உப்பு புளிப்பு காரம் கட்டாயம் குறைக்கணும். நீர் காய்கறிகள் மட்டுமே நீங்கள் அதிகமாக எடுத்துக்கோங்க. ஸோ புளிக்குழம்பெல்லாம் சாப்பிடாதீங்க. கொஞ்சம் முடிஞ்ச நான்வெஜ் அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் நம்ம மிளகு ஜீரகம் காஞ்ச மிளகாய் இல்லாமல் நம்ம உணவு முறைகள் நான்வெஜ்ஜில் செய்ய முடியாது இல்லையா? ஸோ முடிஞ்சால் நீங்கள் நான் வெஜிடேரியனாக இருக்கீங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் நல்லா அவாய்ட் பண்ணிவிட்டு வெண்பூசணி பாருங்கள். வெண்பூசணி நீங்கள் என்ன பண்ணுங்கள், நல்ல உடம்பு ஹீட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதனால் வெண்பூசணியை சாறாக எடுத்துகிட்டு அதில் ஒரு சிட்டிக்கை மிளகு பொடியும் ஒரு சிட்டிக்கை மஞ்சள் பொடியும் போட்டுட்டு வெறும் வயிற்றுல காலையில் ஒரு தொடர்ந்து ஒரு ஒரு வாரம் சாப்பிட்டுட்டு வாங்க. அதே மாதிரி வில்வ இலை கிடைக்கிது அப்படின்னு சொன்னால் வில்வ இலை பொடி கிடைச்சாலும் ஓகே தான். அதை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஒரு மதிய வேளையில் நீங்கள் உள்ளுக்கு சாப்பிட்டுட்டு வாங்க. இதுவுமே இது வந்து கொஞ்சம் நீர்த்தன்மை வந்து எந்த ஃபார்மில் அதிகமாக எடுத்தாலும் நல்லது தான். ஸோ காலையில் இந்த வெ வெண்பூசணி ஜூஸ் குடிச்சிட்டு இன்னொரு நேரம் என்ன பண்ணலாம், நீங்கள் நான் சொன்ன மாதிரி வில்வம் மேலே குடி சாப்பிடலாம். இன்னொரு ஒரு வாரம் நீங்கள் என்ன பண்ணணும் முக்கியமாக சொன்னால் இந்த வெள்ளரிக்காய் மோர் எடுங்க, சரிங்களா? இப்போ இதெல்லாமே உடம்பை குளிர்ச்சி பண்ணணும். கட்டாயம் குளிர்ச்சிக்கான தேவையான பொருட்கள் ரெகுலராக டெய்லியுமே நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தி எடுத்துக்கணும்.